தற்பொழுது நாட்டில் பெய்து வரும் கனமழை காரணமாக வடக்கு கிழக்கு மாகாணங்களில் பெரும்பாலான பகுதிகள் வெள்ள நீரினால் மூடப்பட்டிருக்கின்றது. தற்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மட்டக்களப்பு மாவட்டம் கிடான் பகுதி. கிடானிலிருந்து புலிவாய்ந்த கல் அதனை சுற்றியுள்ள கிராமங்களுக்கு செல்லும் பாதை முற்றாக தடைப்பட்டுள்ளது. அதனால் மக்கள் படகு சேவையை மாத்திரம் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அத்தியாவசிய தேவைகளுக்காக மாத்திரம் மக்கள் படகு சேவையில் சென்று கொண்டிருக்கிறார்கள். ஏனைய மக்கள் அதிகமான வெள்ள நீர் காணப்படுவதால் பாதுகாப்பாக வீடுகளில் இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். வீதிகள் முற்றாக வெள்ள நீரினால் நிரம்பியுள்ளது. இன்னும் இரண்டு நாட்களுக்கு தொடர்ச்சியாக கனமழை பெய்யும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே பொதுமக்கள் தயவு செய்து பாதுகாப்பாக இருந்து கொள்ளுங்கள். முக்கியமான தேவைகளுக்கு மாத்திரம் இந்த படகு சேவையை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். ஏனையவர்கள் பாதுகாப்பாக வீட்டில் இருங்கள். பல வீதிகள் தற்பொழுது மூடப்பட்டுள்ளது. வெள்ள நீர் அதிகமாக சென்று கொண்டிருப்பதால் அதே அதேபோல் பல குளங்களின் வான்கதவுகளும் திறக்கப்பட்டுள்ளது. எனவே பொதுமக்கள் தயவு செய்து வீட்டில் இருங்கள்.